ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும், மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும். ஜோதிட பெருங்குடி மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த அருமையான கலந்துரையாடலிலே சில விஷயங்கள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு வந்திருக்கின்ற உங்களையும், நல்ல கருத்துக்களை சொல்ல இருக்கின்ற திரு ஸ்ரீராம் சார் அவர்கள், பார்க்கறதுக்கு இன்னும் கல்யாணமாகாத மாப்பிளமாக இருக்கக்கூடிய குருநாகராஜன் அடுத்த வருஷம் தாத்தா ஆக போறாரு. போன வாரம் தாங்க அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சு, அதனால கிளம்பிதான் அவர். அடுத்தபடியா நம்ம அன்பு நண்பர் கலைப்பிரியன், இன்னும் அடுத்து கோட்டையூர் சிவசுப்ரமணியன் சார் வர இருக்கிறாரு. இன்னும் பல திண்டுக்கல்ல இருந்து ஸ்ரீ ஜெய ஜெய சூரிய நாராயணன், இப்படி பல நண்பர்கள் வந்து நீங்கள் எதிர்பார்த்து வந்திருக்கக்கூடிய கருத்துக்களுக்கு எதிர்பார்ப்புகளுக்கு தீனி போடுவாங்கன்னு நம்புவோம். என்னை முன்னிலை வைக்கத்தான் கூப்பிட்டுருந்தாரு. கடைசியில் வானியல் சார்ந்த சில விஷயங்களை சொல்ல சொல்லியிருக்கிறார். நல்லதுதான். இப்போ முதல்ல நம்ம எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான், இந்த ராசி சக்கரத்தை மொத்தம் எத்தனை ராசி இருக்கு? 12 ராசி இருக்கு. ஏன் 12 ராசி இருக்கணும்? அது ஒரு 10 ராசியாக வச்சுக்கிட்டா நல்லது தானே. கூட்டலுக்கு பெருக்கல் கழித்தலுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா? ஏன் 12 ராசிகள் வச்சிருக்கிறாங்க என்ற மாதிரி யாராவது யோசனை பண்ணி பார்த்தீங்களா? நினைச்சிங்களா?
தமிழ் மாதம் 12.
ஏன் 12 இல்லையா? ஆச்சரியமா இருக்கு. ஏன் நமக்கு இந்த மாதிரி கேள்வி வரலைன்றதே எனக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கு. நான் முதல்ல இந்த ஜோதிடம் படிக்க ஆரம்பிக்கிறப்பே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராசிகள் 12 உடனே ஏன் 12ன்ற கேள்வி தான் எனக்கு வந்துச்சு. இதே மாதிரி ஒவ்வொரு மீட்டிங்லையும் கேட்பேன். ஆனால் எல்லாருமே இதே மாதிரி தான் சொல்கிறாங்களே தவிர யாரும் பதில் சொல்லலை. பரவாயில்ல, அது எனக்கு நல்லது தான். ஏன்னா ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லி தந்த ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா? அது மாதிரி ஒரு வருடத்துல மொத்தம் 12 அமாவாசைகளும் 12 பௌர்ணமிகளும் ஏற்படும். சரிங்களா? அந்த ஒவ்வொரு பௌர்ணமியும் ஒவ்வொரு ராசிலையும் ஏற்படும். அதனால 12 பௌர்ணமிகள் அடிப்படையில் தான் உங்களுக்கு வந்து 12 ராசிகளாக வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அது ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்துல தான் அந்த பௌர்ணமி ஏற்படும். இப்ப சித்திரை மாதம்னு நம்ம சொல்றப்ப அந்த சித்திரை மாதத்துல வந்து சித்திரை நட்சத்திரத்தன்னைக்கு பௌர்ணமி ஏற்படும். சரிங்களா? அடுத்து இப்ப வைகாசி மாசம்னு சொன்னோம்னா விசாக நட்சத்திரத்துல வந்து உங்களுக்கு வந்து பௌர்ணமி வரும். இது மாதிரி உங்களுக்கு வந்து அது போக போக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப நீங்க தெரிஞ்சுக்கிற வேண்டியது வந்து ஒரு வருடத்துல 12 அமாவாசைகளும் 12 பௌர்ணமிகளும் ஏற்படும். அதனாலதான் 12 ராசிகளை நம்ம வந்து பிரிச்சிருக்கிறோம்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதுமானது. சரிங்களா? அதற்கு அடுத்தபடியா மொத்தம் எத்தனை நட்சத்திரம் இருக்கு? 27. ஏன் 27 நட்சத்திரம் இருக்கு? ஒரு 30 வச்சுக்கிட்டா நல்லது தானே. பாத்தீங்கன்னா இந்த சந்திரன் இருக்கிறார் இல்லையா, இந்த சந்திரன் யாரை சுத்தி வர்றாரு? பூமியை சுத்தி வர்றார். அப்படி சுத்தி வர்றதுக்கு அது எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம் வந்து பாத்தீங்கன்னா 27.5 நாள், 27.5 நாள். சரிங்களா? இந்த 27.5 நாளா தான் அவங்க வந்து 27 நட்சத்திரமா வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? இன்னைக்கு வந்து என்ன நட்சத்திரம்? மிருகசீரிடம்னா இன்னைக்கு வந்து இருக்கிறார். திரும்ப 27 நாள் கழிச்சு நீங்க பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இதே மிருகசீரிட நட்சத்திரம் இருக்கும். இது பஞ்சாங்க கணிதத்தில் இருக்கக்கூடிய முதல் பாயிண்ட். சரிங்களா? இந்த வச்சுக்கிட்டு கொஞ்சம் யோசனை பண்ணீங்கன்னா அடுத்தடுத்த நட்சத்திரம் என்னைக்கு வரும் நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். அதுக்குன்னு நான் ஒரு சின்ன ஒரு அட்டவணை போட்டிருக்கேன். முந்தானத்து கூட ஃபேஸ்புக்கில் அதை ஷேர் பண்ணியிருந்தேன். ஒரு சின்ன அட்டவணை, ஒரு கிழமை ஒரு தேதி தெரிஞ்சு அதுக்கு வந்து இங்கிலீஷ் தேதி தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கு வந்து கிழமை கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கடுத்து அதே தேதிக்கு வந்து ராசி, இந்த ராசியில சந்திரன் இருக்கிறான்னு சொல்லிட முடியும். அதுக்கடுத்து இந்த நட்சத்திரமும் கண்டுபிடிக்கிற மாதிரி சும்மா சின்ன டேபிள் தான், அந்த அளவுக்கு எளிமையாக சொல்லியிருக்கிறேன். அதற்கு அடுத்தபடியா உங்களுக்கு வந்து மேச ராசிக்கு அதிபதி யாரு? செவ்வாய். ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிரன். மிதுன ராசிக்கு அதிபதி ஏன்? நியாயமான கேள்வி தானே. யாராவது சொல்லுங்க பார்ப்போம். இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு யூகேஜி படிக்கிற பிள்ளைனா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் இருக்கிற பிள்ளைகிட்ட கேட்டு பாருங்க. சோலார் சிஸ்டம் சொல்லுவாங்க, சூரிய குடும்பம். நம்மளாம் கொஞ்சம் அந்த ஸ்டேஜ்லாம் தாண்டி வந்துட்டதுனால சூரிய குடும்பம். இந்த சூரிய குடும்பத்தை கற்பனை பண்ணிக்கங்க. சரியா? இந்த சூரிய குடும்பத்துல முதல் கிரகமா எது இருக்கு? புதன் இருக்கிறார். சூரியனை சுற்றி வரக்கூடிய முதல் கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா புதன். அந்த புதனுக்கு அடுத்த வட்டப்பாதையில யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இருக்கிறார். சரிங்களா? அதற்கு அடுத்த வட்டப்பாதையில வந்து பூமி இருக்கிறார். வேணா குறிச்சுக்குங்க, ஏன்னா இதை பேஸ் பண்ணி தான் இப்போ நான் அடுத்து சொல்ல போறேன்.
சூரியன் எழுதிக்குங்க, சூரியன் மட்டும் எழுதிக்குங்க. அதற்கு அடுத்து வலது கை பக்கத்துல புதன் எழுதிக்குங்க. அதற்கு அடுத்து சுக்கிரன், அதுக்கு அடுத்து பூமி, அதுக்கு அடுத்து செவ்வாய், அதுக்கு அடுத்து குரு, அதுக்கு அடுத்து சனி. இது இப்போ நீங்க எழுதுனதுல ஒரே வரியில வரணும். இப்போ சிலருக்கு வந்து அடுத்த வரிக்கெல்லாம் வந்துட்டீங்க இல்லையா? அதனால இந்த சூரியன்றத உங்க நோட்ல இடது கோடியில எழுதிக்குங்க. திரும்ப ஒரு தடவை எழுதிங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. ஏன்னா சிலர் வந்து ரெண்டு லைன்ல எழுதியிருக்கிறீங்க, அது அப்படி எழுதக்கூடாது, ஒரே லைன்ல இருக்கணும். முதல்ல என்ன சொல்றோம், இடது கோடி அந்த பேப்பர்ல இடது பக்கத்துல லெஃப்ட் சைடு ஆரம்பத்துல சூரியன் எழுதிக்குங்க. அதுக்கு அடுத்து புதன், அதுக்கடுத்து சுக்கிரன், அதுக்கடுத்து பூமி, பூமிக்கு அடுத்து செவ்வாய், செவ்வாய்க்கு அடுத்து குரு, குருவுக்கு அடுத்து சனி. சரிங்களா? இப்ப சூரியன் வந்து மையத்தில் இருக்கிறார். அதற்கு அடுத்த வட்டப்பாதையில் யார் இருக்கா? புதன் இருக்கிறார் இல்லையா? இப்ப சூரியனுடைய ஆட்சி வீடு எது? சிம்மம். சிம்மத்துக்கு அடுத்த ராசி எது? கன்னி. இங்க சூரியனுக்கு அடுத்து யார் இருக்கா? புதன். அப்படி சூரியனுக்கு அடுத்த வட்டப்பாதையில புதன் இருக்கிறதுனால சூரியனுக்குரிய ஆட்சி வீடான சிம்மத்துக்கு அடுத்த ராசியான கன்னி புதனுடைய ஆட்சி வீடாக நிர்ணயம் செய்யப்பட்டது. புரியுதா? ரைட். புதனுக்கு அடுத்த வட்டப்பாதையில யார் இருக்கா? சுக்கிரன். அப்ப இந்த புதனுக்கு அடுத்த ராசியான துலாம் ராசி சுக்கிரனுக்குரிய ஆட்சி வீடாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இப்பதான் அடுத்து மெயினா நீங்க கவனிக்க வேண்டியது, அதுக்கு அடுத்த வட்டப்பாதையில யார் இருக்கா? பூமி. இங்க நம்ம எங்கேயாவது பூமியை போட்டிருக்கோமா நம்ம ராசி சக்கரத்துல? அப்ப அவர் எங்க இருக்கிறாரு? ராசி சக்கரத்துல நடுவுல இருக்கார். நடுவுல இருக்குன்னு சொல்றார். அது எப்படி நடுவுல இருக்குமா? 12 ராசியில எங்கேயாவது ஒரு இடத்துல தானே இருக்கணும். ஆனா உண்மையிலேயே அவர் சார் சொன்ன மாதிரி அந்த ராசி சக்கரத்துல மையத்துல தான் இருக்கும். இப்ப நம்ம ராசின்னு எழுதுறோம் இல்லையா, அந்த இடத்துல தான் உங்களுக்கு வந்து பூமி இருக்கும். சரிங்களா? அங்க இருந்து தான் நம்ம இந்த வானமண்டலத்தை பார்க்கிறோம். இந்த கிரகம்லாம் சுத்தி வர்ற மாதிரி தெரியுது. எதை சுத்தி வர்ற மாதிரி தெரியுது?
பூமியை சுத்தி வர்ற மாதிரி இருக்கு. அதனால இதுக்கு பேரே வந்து பூமி மைய முறைன்னு சொல்லி பேர். ஆக்சுவலா நம்ம சூரிய பூமி உள்பட அனைத்து கிரகங்களும் சூரியனை சுத்தி வந்தாலும், சூரியனை மையமாக கொண்டு சுற்றி வந்தாலும், இப்ப நம்ம இந்த பூரை எங்க இருந்து கவனிக்கிறோம்? பூமியில இருந்து கவனிக்கிறோம். அதனாலதான் இது வந்து பூமி மைய முறை. அவர் சொன்ன மாதிரி ராசி சக்கரத்துல மையத்துல பூமி இருக்கிறார். சரியா போச்சுங்களா? இனி அதுக்கு அடுத்தபடியா துலாத்துல உங்களுக்கு வந்து சுக்கிரனை கொடுத்துட்டோம். அதுக்கு அடுத்து பூமி சென்டர்ல இருக்கு. அதுக்கு அடுத்த கிரகம் எது? செவ்வாய். அந்த செவ்வாய் எங்க கொடுத்துருக்கோம்னு பாத்தீங்கன்னா விருச்சகத்துக்கு ஆட்சி வீடா கொடுத்துருக்கோம். அதற்கு அடுத்து செவ்வாய்க்கு அடுத்து எந்த கிரகம்? குரு. அது குரு. அதனால குருவுக்குரிய ஆட்சி விட எதை கொடுத்துருக்குறோம்? விருச்சகத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய தனுசு ராசியை கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து தனுசு ராசிக்கு அடுத்து இருக்கக்கூடிய மகர ராசியை சனிக்குரிய ஆட்சி வீடா கொடுக்குறோம். சரியா போச்சுங்களா? இது பூரா சூரியனை சென்டர் பண்ணி கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். இதே மாதிரி சந்திரனுக்குரிய ஆட்சி வீடு எது? கடகம். கடகத்திலிருந்து இப்ப நான் சொன்ன ஃபார்முலாவை அப்படியே நீங்க அப்ளை பண்ணி பார்த்துக்குங்க. சந்திரன் முதல் வட்டப்பாதை புதன், அதனால மிதுனம். ரெண்டாவது வட்டப்பாதையில சுக்கிரன், அதனால ரிஷபம். நம்ம மூன்றாவது வட்டப்பாதை பூமின்னு சென்டர் கொண்டு வந்துடுறோம். நாலாவது வட்டப்பாதையில மேசம் செவ்வாயை வச்சிடுறோம். அஞ்சுல வந்து குருவை வச்சிடறோம். ஆறுல வந்து சனியை வச்சிடறோம். சரியா போச்சா? இப்ப புரியுதா? ரைட். இனி அடுத்து ஒரு நல்ல கேள்வி. இப்ப கிரகங்களுக்கெல்லாம் பார்வை கொடுத்துருக்குறோம். இப்ப செவ்வாய்க்கு என்ன பார்வை? நான் ஒன்று இருக்கா?
4 4 4 7 8 7 8
4 7 8. ஏன் 4 7 12?
4 7 8
4 7 8 தான். நான் இப்போ குருவுக்கு
5 7 9
5 7 9. ஏன் நான் என்ன சொல்றேன்? குருவுக்கு 5, சாரி, குருவுக்கு வந்து 4ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 8ஆம் பார்வையும் கொடுத்துக்கிட்டேன் என்ன கேட்கறது? நான் தப்பு இல்லை இல்லையா? இதுக்கு வானியல் ரீதியான விளக்கத்தை பாருங்க. இப்ப எல்லா கிரகத்துக்குமே 7ஆம் பார்வை உண்டு. 7ஆம் பார்வை உண்டு. இதை வந்து பொது பார்வைன்னு கொடுத்துக்கரலாம். இன்னும் வந்து சிறப்பு பார்வையா வந்து உங்களுக்கு வந்து செவ்வாய்க்கு என்ன பார்வை சொல்றோம்?
4 7
4 7 8. இந்த இப்ப நீங்க முதல் எழுதுனீங்க பாத்தீங்களா, சூரிய குடும்பம்னு சொல்லி, அந்த சூரியன்ல இருந்து இந்த செவ்வாய் எத்தனாவது வட்டப்பாதையில் இருக்கிறார்?
4.
நாலாவது வட்டப்பாதையில் இருக்கிறார். அதனாலதான் உங்களுக்கு வந்து செவ்வாய்க்கு வந்து 4ஆம் பார்வை சிறப்பு பார்வையாக தரப்பட்டுள்ளது. சரியா? அடுத்து அந்த 4ஆம் பார்வையிலிருந்து 5 பார்வை என்னங்க?
4 5 6 7 8.
8வது 8
சரியா போச்சா? 8ஆம் பார்வை. அப்ப 4 7 8ன்றது செவ்வாய்க்கு சரியா போச்சு. அடுத்தபடியா குரு. குரு எத்தனாவது வட்டப்பாதையில் இருக்கிறாரு?
5ல
5வது வட்டப்பாதை கொடுத்துட்டோம். அது 5ல இருந்து திரும்ப 5 பார்வை என்னங்க?
9
5 6 7 8 9, 9வது பார்வை வந்துருச்சு. சரியா? இதே ரூல் அப்ளை பண்ணி அப்படியே வந்து சனிக்கு சொல்லுங்க.
3 7 10.
3
இந்த கணக்கு 3 7 10. 3 7 10. சனி பார்வை.
பார்வை செருக்கு. இப்ப நான் என்ன சொன்னேன்?
நீங்க கேட்கிற கணக்கு சூரியன்ல இருந்து 1 2 3 4 5 6
6வது வட்டப்பாதை. அப்ப சனிக்கு வந்து 6ஆம் பார்வை உண்டு. சரியா? இப்ப 6ல இருந்து 5 பார்வை கூட்டுங்க.
10
6 7 8 9 10. சரியா போச்சுங்களா? அப்ப சனிக்கு வந்து 3ஆம் பார்வை கிடையாது, 6ஆம் பார்வை தான் உண்டு. நீங்க வச்சு பாருங்க, பலாபலன் சரியா வரும்.
சனி 6 10
6 7 10. 7ன்றது பொது பார்வை இல்லையா?
7
சிறப்பு பார்வை வந்து 6 10. ரைட். இதெல்லாம் சரி, இதெல்லாம் சரி. இந்த சூரியனுக்கு கொடுக்கக்கூடிய சிம்ம ராசியை வேற ஒரு ராசி கொடுத்துட்றோம். அங்கிருந்து எண்ணி பார்த்தால் இதே மாதிரி தானே வரணும். இப்ப அடுத்த கேள்வி, ஏன் சிம்ம ராசிய சூரியனுக்குரிய ராசியாக தரணும்? இதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இந்த பிரபஞ்சத்தை, இந்த பிரபஞ்சத்துல 5 வகையான சக்திகள் இருக்கு. இந்த சக்தியை தான் நம்ம என்ன சமஸ்கிருதத்தை என்னன்னு சொல்றோம்?
பஞ்சபூதம்
பஞ்சபூதம்னு சொல்றோம். வாங்க, வாழ்க வாழ்க வாழ்க, வாங்க. இந்த உட்காருங்க, வாங்க, வணக்கம். இந்த 5 வகை சக்திகளை தான் நம்ம வந்து என்னன்னு சொல்றோம்? பூதம்னு சொல்றோம். சரிங்களா? அது என்னென்னது? நெருப்பு, நிலம், காற்று, நீர். அதுக்கடுத்து மீதி இருக்கிறது ஆகாயம். இந்த ஆகாயம்ன்றது பிரபஞ்சம் முழுக்க பரவி இருக்கக்கூடியது. பிரபஞ்சம்னா என்ன அர்த்தம்? பிரபஞ்சம் பிரபஞ்சம் சொல்றோமா இல்லையா? பிரபஞ்சம்னு என்ன அர்த்தம்? பஞ்சம்னு என்னது?
5
5. பிராண
முதல்
பிரதம மந்திரி இல்லையா? முதன்மையான அர்த்தம் இல்லையா? பிரசித்தமானன்னு ஒரு அர்த்தம் எடுத்துக்கலாம். பிரசாதம் கேள்விப்பட்டிருக்கோமா? பிரசாதம் மகிமை வாய்ந்தது, மகிமை வாய்ந்தது.
மகிமை வாய்ந்த
பிரதோஷம் அந்த மாதிரி, அது மாதிரி பிரபஞ்சத்தில் மிகவும் பிரசித்தமானது, பிரதமையானதுன்னு எடுத்துக்கலாம். அதனால தான் பிரபஞ்சம். 5 வகையான சக்திகள் எங்க உலகம் முழுவதும் பரவி இருக்கிறதுனால இதை வந்து பிரபஞ்சம்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? இப்ப மேசம் வந்து நெருப்பு தத்துவம், ரிஷபம் வந்து நில தத்துவம், மிதுனம் காற்று தத்துவம், கடகம் வந்து நீர் தத்துவம், அடுத்தது சிம்மம் நெருப்பு தத்துவம்.
நிலத்தத்துவம், கடகம் வந்து நீர், நெருப்பு,
தண்ணி வேணும், தண்ணி நீங்க வச்சிருந்தீங்களா? ரைட். அதே மாதிரி ரைட். இப்போ இயக்கத்தால, இப்போ முதல் சக்தியால பிரித்து பார்த்தோம்னா வைங்க, குடிச்சு. அடுத்தபடியா இயக்க அடிப்படையில பிரிக்கிறோம். ஒவ்வொரு ராசியும் ஒரு குறிப்பிட்ட இயக்கத்துல இயங்கும். ஜோதிடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மேசம் எந்த வகையில இயங்கும்? சர இயக்கம். சர இயக்கம். சரம்னு என்னது? இங்கிருந்து ஆரம்பிச்சிச்சுன்னா வேற எந்த ஒரு சிந்தனையும் இல்லாம போய்கிட்டே இருக்கிறது. திரும்பி வர்ற சிந்தனையே இல்லாம ஒரே போக்கா போய்கிட்டே இருக்க வேண்டியது. இதுக்கு ஒரு உதாரணம் என்ன சொல்லலாம்?
ஆறு, நீர், ஒரு இது ஆறு, அந்த ஆறு போகிற பாதை,
கடல்ல போய் சேர்ற வரைக்கும் இறக்கம் இருந்துச்சுன்னா போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
நீர்
சரியா? சர இயக்கம். அடுத்து திர இயக்கம். திறம்னு என்னது?
ஒரே இடத்துல நிலையானது.
நிலையா ஒரே இடத்துல இருக்குது. நிலையா ஒரே இடத்துல. அதுக்கு உதாரணம் ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
மலைகள், மலை,
மலை, இந்த டேபிள், இந்த சேரு, மலையில ஆரம்பிச்சு நீங்க எதை வேணா நிலையா இருக்குன்னா சொல்லிக்கிறலாம். சரியா? அதுக்கடுத்து உபயம், உபய இயக்கம். ஏதாவது ஒரு உதாரணம் சொல்லுங்க.
பஸ்ஸு, அந்த பஸ் தேவையா நிப்பாட்டிங்களா?
பஸ் இங்க இருந்து ஒரு ஊருக்கு போகுது, திரும்ப வந்துடுது. இப்ப இந்த ஃபேன் இருக்கு, சுத்த ஆரம்பிக்குது, திரும்ப திரும்ப ஒரே இடத்துக்கு வந்துகிட்டே இருக்கு இல்லையா? இது மாதிரியான இயக்கம் போயிட்டு போயிட்டு திரும்ப திரும்ப அந்த இயக்க செயல் ரிப்பீட்டேஷன் ஆகிக்கிட்டே இருக்கணும். உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து பொருள்களும் இந்த 4 வகை சக்தியால தான் இயங்கும். சக்தியால் ஆனது. நீர், இந்த பக்கம் காற்று, பூமி, அதுக்கு அடுத்து நெருப்பு. இந்த சக்தியில தான் அது இருக்கும். அதுக்கு அடுத்தபடி அதுக்குள்ள இருக்கக்கூடிய இயங்கும் தன்மை எப்படி இருக்கும்? சரமாவோ திருமாவோ உபயமாவோ இருக்கும். இது இல்லாம நீங்க எந்த ஒரு பொருளுமே சொல்ல முடியாது. ரைட். இப்ப என்ன சொன்னோம்? இங்க சிம்மத்தை வந்து எந்த வகையான பஞ்சபூதம்னு சொன்னோம்?
நெருப்பு தத்துவம் இல்லைங்களா? இயக்கத்துல என்னவா வரும்னு பாத்தீங்கன்னா, மேசம் வந்து சரம், ரிஷபம் திரம், மிதுனம் வந்து உபயம், திரும்பவும் சரம்னு கடகம் வரும், அடுத்து திரம்னு சொல்லி சிம்மம் வரும். அப்ப இந்த சிம்ம ராசி இயக்க அடிப்படையில எந்த தன்மையில வருது? திர. பஞ்சபூதத்துல நெருப்பு. அப்ப ரெண்டையும் இணைச்சு வைங்கன்னா என்ன சொல்லுவோம்? திர நெருப்பு. புரியுதா? இந்த இடம் நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? திர நெருப்புனா சூரியன் வந்து நிலையா ஒரே இடத்துல தானே இருக்கிறாரு. அவர் எங்கேயாவது மாறுறாரா? கிடையாது, ஒரே இடத்துல தான் இருக்கிறார். அதனாலதான் உங்களுக்கு வந்து சிம்ம ராசிக்கு திர நெருப்பு தன்மையான சிம்ம ராசிக்கு அதிபதியா யாரை கொடுத்துருக்குறோம்? சூரியனை கொடுத்துருக்குறோம். சரியா? இது அப்படியே கடகத்துக்கு போங்க. கடகம் வந்து பஞ்சபூத தத்துவத்துல எந்த வரும்? நீர் ராசி. சரியா? அடுத்து இயக்க அடிப்படையில சரம். சரம்னா என்ன சொன்னா போய்கிட்டே இருக்கிறது. சரி, அது மாதிரி இந்த இயக்கம் நம்ம அது மனதுக்கு ஒப்பிடுவாங்க. அதனாலதான் உங்களுக்கு வந்து கடக ராசியை வந்து என்ன சொல்றோம்? சந்திரனுக்கு ஆட்சி வீடாக நம்ம கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதிக்கும் ஆதாரமா பேசா இதுதான் இருக்கும். இன்னொரு விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்ப கோயில்ல வந்து நவக்கிரக மண்டலம்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? அதுல புதன் வந்து எந்த இடத்துல இருக்கும்? நாங்க எங்க சார் கோயிலுக்கு போறோம், பயபக்தியோட சுத்தி வர்றோம், அதெல்லாம் பாக்குறது இல்லை சார். வடகிழக்குல. சரியா? இப்ப நீங்க எழுதியிருக்கிறதுல பாருங்க, முதல்ல புதனை எழுதியிருக்கிறோம். ஒரு இடத்துல அது வாஸ்து பிரகாரம் நீங்க எடுத்துக்கலாம். வடகிழக்கு மூலைன்றது மீன ராசியை குறிக்கும். வடகிழக்குன்றது மீனராசி, அதுதான் ஆரம்பம், அதுதான் ஆரம்பம். சரிங்களா? புதனுக்கு அடுத்து என்ன கிரகம் எழுதியிருக்கிறீங்க? சுக்கிரன். புதனுக்கு அடுத்து நேர் கிழக்குல வந்து சுக்கிரன் இருக்கிறாரா? ரைட். அதுக்கு அடுத்து யாரை எழுதியிருக்கிறீங்க? பூமி. இங்க நம்ம பூமியை நவகிரக மண்டலத்துல வைக்கல. ஏன் வைக்கலன்னு நம்ம அங்கிருந்து தான் சுத்திக்கிட்டு இருக்கிறோம், பூமியில இருந்து தான் சுத்தி வர்றோம். அதனால பூமிக்கு பதிலாக அங்க யாரை வச்சிருக்கிறாங்க? பூமியை சுற்றி வரக்கூடிய சந்திரனை வச்சிருக்கிறாங்க. சரியா? சரி, பூமி பார்த்துட்டு அதுக்கு அடுத்து செவ்வாய். செவ்வாய் எங்க இருக்கிறாரு? சந்திரனுக்கு அடுத்து இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கிறார். சரியா? அதுக்கு அடுத்து நடுவுல சூரியன் இருக்கிறார் இல்லையா? அதுக்கு அடுத்து சூரியனுக்கு அடுத்து யார் இருக்கா? வடக்க குரு. இங்க செவ்வாய்க்கு அடுத்து குரு வந்துட்டாரா? இதே அடிப்படையில தான் உங்களுக்கு வந்து கோயில்ல நவகிரக மண்டலம்ன்றது அமைக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இதே கான்செப்டில் தான் இது மாதிரி ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்றதுக்குள்ளேயும் இந்த வானியல் முழுக்க முழுக்க இருக்கு. கேந்திர வீடுனா என்ன, கோண வீடுனா என்ன, ஏன் அதுக்கு அந்த பேரை வச்சாங்க, இதுக்கு இது மாதிரியான ஏராளமான விஷயங்கள் இருக்கு. இதுக்கு இது பூரா நீங்க தெரிஞ்சுக்கிறணுக்காகவே வானியலும் ஜோதிடமும் ஒரு அற்புதமான புத்தகம் போட்டிருக்கேன். சரியா? அதற்கடுத்து ஒரு ஜாதகத்துக்கு எளிமையாக பலன் சொல்றது எப்படின்றதுக்காகவும் புத்தகம் போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க என்னை நீங்கள் தொடர்பு பண்ணிக்கிறலாம்.
இங்கேயே கிடைக்குமா?
என்னங்க?
இங்கேயே கிடைக்குமா?
இல்லை இல்லை, என்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். என் நம்பருக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா நான் அனுப்பிச்சி வைப்பேன். என் நம்பர் தேவைப்பட்டால் குறிச்சுக்குங்க. 98 428 41.
9 9 ஃபர்ஸ்ட்ல சொல்லு.
முதல்ல சொல்கிறேன், என்ன எழுதியிருக்கிறீங்க?
9 8 4 2.
முதல் பாருங்க, நான் முதல்ல சொல்கிறேன். 98 428 41 497. சரியா? ரைட். புத்தகத்தை நம்பிக்கையோடு வாங்கி படிக்கலாம். திருப்தி இல்லாட்டினா பணம் வாபஸ்ன்ற உத்தரவாதத்தோட புக் தரேன். மிக்க நன்றி நண்பர்களே. வாழ்க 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 வாழ்க.